ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாஃப்டான கேக் பேக்கரியில் வாங்க மாதிரி இருக்குது பாருங்கள். இருக்கு இல்லை, ரொம்ப சாஃப்டாக. Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையலில் soft and spongy plain cake எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கேக் செய்கிறதுக்கு நெய் யூஸ் பண்ணுவீங்க, ஆயில் யூஸ் பண்ணுவீங்க. இன்றைக்கி Butter வச்சு நம்ம சாஃப்டான கேக் எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல Butter ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் நல்லா இருக்கும். இது செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது பாருங்கள். கூடவே icing sugar seventy five grams, ரெண்டுமே கரெக்டாக வந்துடும். சர்க்கரையை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு பீட் பண்ணலாம். சும்மா ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்காக பீட் பண்ணுங்கள். சர்க்கரை பவுடர் பட்டர்லே நல்லா மிக்ஸ் ஆகணும் பாருங்கள். நான் Butter வெளியே வாங்கலைங்க, நான் வீட்டிலே ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிவிட்டு ரெண்டு முட்டை போதுங்க. ரெண்டே ரெண்டு முட்டை போட்டேன்னா கரெக்டாக வந்துடும். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்க்காக பீட் பண்ணுங்கள். முட்டை, சர்க்கரை பவுடர், Butter எல்லாமே நல்லா பீட் ஆகணும் பாருங்கள். இந்த மாதிரி கலர் கொஞ்சம் ஒயிட்டாக வந்துடும். இப்போது நூற்றி ஐம்பது கிராம் maida ஆல் பர்பஸ் ஃப்ளார் நான் ஒரு கப் இப்போது செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் போட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பீட்டரில். பீட்டர் இல்லைன்னா நீங்கள் விஸ்கர் கூட யூஸ் பண்ணலாம். லம்ஸ் இல்லாத இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பேட்டர் டைட்டாக இருந்தால் சும்மா ஹாஃப் கிளாஸ் மில்க், பால் ஹாஃப் கிளாஸ் போதுங்க. சும்மா டூ த்ரீ மினிட்ஸ்க்காக பீட் பண்ணுங்கள். பாருங்கள், பேட்டர் கொஞ்சம் லூஸாக இருக்குது. இன்னும் செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் maida சேர்த்துட்டு இப்போது ஹாஃப் ஸ்பூன், சின்ன ஸ்பூன்லேயே ஹாஃப் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு சின்ன ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு நல்லா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா ஃபைவ் மினிட்ஸ்க்காக பீட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் கேக் செய்கிறதுக்கு எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. சும்மா செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் Butter, சர்க்கரை செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ், சர்க்கரை இல்லைங்க சர்க்கரை பவுடரு, maida நூற்றி ஐம்பது கிராம். இந்த அளவு வச்சு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சாக வரும். கேக் ரெடி பண்ணுறதுக்கு வெளியே வாங்குறது பொருள் தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு இந்த சாஃப்டான கேக் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், நம்ம கேக் பேட்டர் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கேக் டின்லேயே பேட்டர் போடலாம். கொஞ்சம் எண்ணெய் maida அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் பேப்பர் வச்சு பேட்டர் போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், ரெடியாக ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு அடுப்பில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். கேக் பேட்டர் பாருங்கள், கேக் டின்லே பாதி இருக்கணும். குக் ஆகிட்ட பிறகு ஃபுல்லாக வந்துடும். இந்த மாதிரி கரெக்டாக இருக்குது. இப்போது வாங்க பாத்திரத்தில் வச்சுட்டு குக் பண்ணலாம். முதல்ல ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி மண் குதர் வைக்கிறேன்.
இப்போது பேட்டர் டின் வச்சுட்டு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், அப்புறமா பாத்திரத்துக்கு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஃபார்ட்டி மினிட்ஸ்க்காக மீடியம் டு லோ வச்சு குக் பண்ணலாம். ஆஃப்டர் ஃபார்ட்டி மினிட்ஸ் பாருங்கள், சூடாக இருக்குது, பார்த்து எடுங்க. முதல்ல நைஃப் போட்டு செக் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆகிட்டேன்னா கூல் ஆகிட்ட பிறகு கட் பண்ணலாம். பாருங்கள், எதுவுமே ஒட்டாது இருந்தால் நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டு இருக்குது இல்லை? ஃபுல்லாக ஃபார்ட்டி மினிட்ஸ்லேயே நல்லா கேக் குக் ஆகிட்டு இருக்குது. இப்போது கொஞ்சம் கூல் ஆகிட்ட பிறகு எடுக்கலாம். பாருங்கள், சைடில் நைஃப் போட்டு அழகா எடுத்துட்டு கேக் வெளியே எடுத்துக்கோங்க. ஈஸியாக வந்துடும். கலர் பாருங்கள், எப்படி ஒயிட்டாக கலர் இருக்குது இல்லை கேக்கு. பேப்பர் அழகா எடுத்துட்டு கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். கூல் ஆகிட்டு பிறகு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சாக கேக் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தனா அடிக்கடிக்க நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. எப்படி ஜாலியாக இருக்குது பாருங்கள். பட்டர் கேக் ரொம்பவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எப்படி ஸ்பாஞ்சாக ஃப்ளஃபியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம் இருக்குது. பாருங்கள், லஞ்சை நீங்கள் சரியாக சாப்பிடல அந்த டைமில் இந்த மாதிரி கேக் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஹெல்த்தியாக இருக்கும். ஈவினிங் டீ டைம் சாப்பிட்றதுக்கு பிளெயின் கேக் ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிக்காக தமிழ் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.